வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 11 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் வலுவான உயரழுத்தம். இமயமலை காற்றை வங்கக்கடலுக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு வழியாக தமிழ்நாட்டின் கடலோரம் நுழையும் அந்த குளிர்காற்று, உயரழுத்த காற்று உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்து கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்திற்கும் பயணித்து வட இந்திய பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இந்த உயரழுத்த குளிர்காற்று, இந்த உயரழுத்த நிலை தொடர்ந்து வரக்கூடிய 19ஆம் தேதி 20ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். ஆக வரக்கூடிய 19ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலை, அதாவது இரவு நேரங்களிலே கடலோரம் உட்பட உள்ளேயும் குளிர்ந்த சீதோஷ நிலை. பொழுது விடிந்ததும் வெப்பம் உயர உயர புழுக்கமும் வியர்வையும் வெயிலும் அதிகரித்து உயரழுத்த குளிர்காற்று கடலோரத்தில் நுழைவது படிப்படியாக அந்த நுழையும் காற்று வெப்பமடைந்து வெப்ப அலையாக அனல் காற்றாக உள் மாவட்டங்களுக்குள் நுழைகிறது. பெரும்பாலும் மத்திய உள் மாவட்டங்களுக்குள்ள இந்த காற்று நுழைவது என்பது 2 நாட்களாக குறைந்து வெப்பம் மிகுந்திருக்கிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் வலுவான உயரழுத்த காற்று பயணித்து வடகடலோரம் மற்றும் தென்கடலோரத்திற்கு இதமான வெப்பநிலையும், தென் மாவட்டங்களின் சற்று உள்ளே வரைக்கும் இதமான வெப்பநிலையும், மத்திய பகுதிகள் தொடங்கி மேற்கு பகுதியெல்லாம் வெப்பம் கடுமையாக உயர்ந்தும் காணப்படுகிறது. அதாவது உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வெப்பமடைந்து உள்ளே போய் வெப்பத்தை உயர்த்துகிறது, அனல் காற்றை ஏற்படுத்துகிறது, அனல் காற்றாக வீசுகிறது. கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையினார் காரணமாக 19ஆம் தேதி வரைக்கும் இதே வெப்பம், அதாவது 32, 31, 32, 33க்குள் செல்சியஸில் வெப்பம், உள்ளே 37, 38, 39 என்ற அளவிலே செல்சியஸ் வெப்பமாக இருக்கிறது. அதாவது ஈரோடு, கரூர், நாமக்கல் மேற்கு, சேலம் மேற்கு போன்ற பகுதிகளில் 100 டிகிரியை தொட்டும் சில இடங்களில் தாண்டியும் இருக்கிறது. பல மாவட்டங்களில் 100 டிகிரிக்கு நெருக்கமாகவும் கடலோரம் 100 டிகிரிக்கு மிக குறைவாகவும் இருக்கிறது. காரணம், இரவு பகல் ஒரே உயரழுத்தம் தான். பகலில் சூரியன் இருக்கிற காரணத்தினால வெப்பமடைந்து காற்று உள்ளே செல்கிறது. இரவிலே அதே உயரழுத்தம் சூரியன் இல்லாத காரணத்தினால அதே காற்று குளிர்ச்சியாக வீசுகிறது.
தற்பொழுது சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது. மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை தொடும். வரக்கூடிய மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை தொடும் சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 10 குமரி முனையை தொடும். அதாவது 20வது நாள் நிலநடுக்கோட்டிலிருந்து 20 நாள் குமரி கடலிலே பயணித்து, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் குமரி கடலிலே பயணித்து ஏப்ரல் 10 குமரி முனையை தொடும். ஏப்ரல் 16 அது டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களை தொடும். ஏப்ரல் 26 சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரம், திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட பகுதிகளையும் அப்படியே ஆந்திர பகுதியையும் தொடும். ஆக தமிழ்நாட்டிலே சூரியனின் குத்துக்கதிர் விழக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10 ஏப்ரல் 26 வரை. அப்போ எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும் சூரியனோட வெப்பம். இப்போ குளிர் அலை வருகிற காரணத்தினால இரவு நேரங்களிலே குளிர் காணப்படுகிறது, பகலிலே வெப்பம் காணப்படுகிறது. சூரியனின் குத்துக்கதிர் வந்ததும் இந்த உயரழுத்த அமைவானது வடக்கு நோக்கி தள்ளப்படும். ஆக மார்ச் 21 படிப்படியாக வங்கக்கடலின் வடக்கு பகுதிக்கும் பிறகு படிப்படியாக இமயமலை பகுதிக்கும் சீன பகுதிக்குமாக அந்த உயரழுத்தம் தள்ளப்படும். இதனால படிப்படியாக இந்த இரவு நேர குளிர் என்பது இல்லாமல் படிப்படியாக மார்ச் 21க்கு பிறகு படிப்படியாக வெப்பம், இரவு நேர வெப்பமும் அதிகரிக்கும். இரவு நேரத்தில் குளிர்ந்த சீதோஷ நிலை காணப்படுவது படிப்படியாக இரவு நேரங்களில் வெப்பம், அதாவது புழுக்கம் அதிகரிக்கும். காற்றின் போக்கு இருக்காது, காற்றின் வரத்து இருக்காது. கிழக்கு காற்றலை என்பது 21ஆம் தேதியை விட 22ஆம் தேதி குறைவாகவும், 23ஆம் தேதி மேலும் குறைவாகவும், பிறகு மாத இறுதியில் மேலும் குறைந்த புழுக்கம் அதிகரித்து ஏப்ரல் முதல் வாரத்தில் மேலும் அதிகரித்து உச்சபட்ச வெப்பமாக ஏப்ரல் 10 ஏப்ரல் 16, 26 வரைக்கும் அதிகமாக இருக்கும். ஆக இரவில் இருக்கக்கூடிய ஒரு வானிலை, குளிர்ந்த வானிலை என்பது பகலில் வாட்டி வதைத்தாலும் மீதம் இருக்கக்கூடிய ஒரு 12 மணி நேரம் இதமான வெப்பநிலையை நாம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறோம். 50% ஒரு குளிர்ச்சியான சீதோஷ நிலையும் 50% பகலிலே வெயிலையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அதே வேளையில் படிப்படியாக மார்ச் 21க்கு பிறகு புழுக்கத்தை அனுபவிக்கப் போகிறோம் இரவு நேரத்திலும். ஏப்ரலிலே மேலும் புழுக்கத்தை அனுபவிக்கப் போகிறோம் இரவு நேரத்திலும். ஏப்ரல் 10 ஏப்ரல் 26 வரைக்கும் உள்ள நாட்களிலே கடும் புழுக்கத்தையும் கடும் வியர்வையையும் பகலில் கடும் வெயிலையும் அனுபவிக்கப் போகிறோம்.
உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினால மேக உற்பத்திக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. உயரழுத்தத்திலும் மழை தரும், அதாவது அதில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து சரியான விகிதத்திலே கடற்காற்று சந்திப்பை ஏற்படுத்தினால் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 18, 19 தேதிகளிலே தென் கடலோரத்தில் நனைக்கும் அல்லது தூறல் மழையையும், இம்மாத இறுதியிலே தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நனைக்கும் அல்லது தூறல் மழையும் மிக குறைந்த பரப்பிலே கொடுக்கும். ஆக மார்ச்சிலே மழை இருந்தாலும் அது தூறலோ நனைக்கும் மழையாகவோ தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரள எல்லையோரத்திற்கும் இருக்கிறது. ஏப்ரல் பிறந்ததும் படிப்படியாக அந்த வெப்பசலன தூறல் மழை என்பது நனைக்கும் மழை என்பது பரப்பில் சற்று கூடினாலும் ஒரு திருப்தியான மழை என்பது ஏப்ரல் 14க்கு மேல்தான், சித்திரையில்தான், அதுவும் ஏப்ரல் 20க்கு மேல் ஏப்ரல் 30க்குள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஒரு நல்ல மழை. ஆக ஏப்ரல் பிற்பகுதிகளில் தான் காற்றழுத்த தாழ்வு நிலை வங்கக்கடலில் உருவாகி ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இறுதியிலே நிகழ்வு இருக்கிறது. நிகழ்வு பயணிக்கும் வழித்தடத்தை பொறுத்து எந்த அளவிற்கு நெருங்கி வருகிறதோ அந்த அளவிற்கு மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கிறதே தவிர அந்த அமைப்பு அமைவிடம் நகரும் பாதையை பொறுத்து தான் அந்த கோடை மழையோட வலு தெரியும். இப்பொழுது வரைக்கும் கோடையில் பெரிய அளவிலே பரவலான மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. ஆனால் கோடை மழை இருக்கிறது. குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழையும் குறிப்பிட்ட இடங்களில் குறைவான மழையையும் குறிப்பிட்ட இடங்களை ஒதுக்கியும் இருக்கும். ஆனால் அனைவருக்கும் பரவலான வெயில் வாட்டும். ஆக பெரும்பாலும் வெயிலையே நாம் அதிகமாக அனுபவிப்போம் இந்த கோடையில். மழையும் இருக்கும், குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் இருக்கும். ஒட்டுமொத்த சராசரியை கூட்டி பார்க்கும் பொழுது கூடுதல் என்ற அளவை காட்டுமே தவிர பரவலான மழை இருக்காது கோடை மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஏப்ரல் 1லிருந்து படிப்படியாக தூறல் மழை தொடங்கி ஏப்ரல் 10க்கு 14க்கு மேல் மேலும் தூறல் மழை தொடங்கி ஏப்ரல் இறுதியில் தான் மழை இருக்கு. அது வரைக்கும் வெயிலே அதிகமாக பரவலாக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இந்த ஆண்டு கோடையிலே சராசரிக்கு கூடுதல் வெயில் என்பது உறுதி. ஆனால் மழையும் இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல் மழை, அது பரவலாக இருக்காது. ஆனால் வெயில் பரவலாக இருக்கும். அனைவருக்கும் வாட்டு வெயில் கொடுத்த போதிலும் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே கூடுதல் மழை கிடைக்கும், குறிப்பிட்ட இடங்களில் குறைவான கிடைக்கும். அது வெப்பம் அதிகமாக அனுபவிக்கக்கூடிய இடத்தில் தான் குறைந்த அழுத்தம் ஏற்படும். அந்த இடத்தில் தான் காற்று குவிதல் மாலை இரவிலே கொடுக்கும். காற்று குவிதல் மாலை இரவிலே கொடுத்து பகலிலே வாட்டும் வெயிலை எங்கே அதிகம் அனுபவித்தார்களோ அந்த இடத்திலேயே மழை பொழிவையும் கொடுக்கும். ஆக கோடையில் மழை இருக்கிறது, அது பெரும்பாலும் சித்திரையில் தான் தெரிகிறது. இந்த பங்குனியிலே வரக்கூடிய பங்குனியிலே அந்த மழைப்பொழிவு என்பது குறைந்த பரப்பிலே, அதுவும் மிக குறைந்த பரப்பிலே, அதுவும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மட்டுமே, அதுவும் தொடக்கத்தில் இல்லாமல் பங்குனி பிற்பகுதியிலேயே சாதகம் தருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது அனைத்து மாவட்டங்களுக்கான அறிக்கை தான். படிப்படியாக ஏப்ரலிலே வட உள் மாவட்டங்கள் வடகடலோரமும் வெப்பம் உயரும். ஏப்ரல் பிற்பகுதி மேயில வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். தமிழ்நாட்டில் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும் என்றால் அது ஏப்ரல் பிற்பகுதி மே மாதத்தில் தான் இருக்கும். அந்த நாட்களிலே வெயிலும் கூடுதலாகவும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.